Hello friends, welcome to Information Tamil. நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, pm Kisan ரூபாய் இரண்டாயிரம் வங்கி கணக்கில் செலுத்தக்கூடிய நாள் வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியாகி உள்ளது. ஸோ அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இருபதாவது தவணை வந்து ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி வந்து வங்கி கணக்கில் வந்து செலுத்தப்படும் அப்படின்ற தகவல் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இது வந்து அதிகாரப்பூர்வ தகவலாகும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது புள்ளி ஏழு கோடி பேருக்கு இந்த திட்டத்தின் மூலம் வந்து வங்கி கணக்கில் செலுத்த போகிறாங்க. ஸோ அதனால் இந்த வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணி ஹைப் பண்ணிவிடுங்க. ஸோ அடுத்து தான் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, யார் அந்த ஒன்பது புள்ளி ஏழு கோடி பேர் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ ஒவ்வொருத்தருடைய நேம் லிஸ்ட்டு நீங்கள் உங்கள் மொபைல் மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த வீடியோ வந்து நெக்ஸ்ட்டு நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடுத்த வீடியோவை நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.